السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, அல்லாஹ் ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறான்: வமா நுர்சிலுல் முர்சலீன இல்லா முபஷ்ஷிரீன வ முன்திரீன்.
ரசூல்மார்களை நாம் அனுப்பவில்லை. எப்படி என்றால், அவர்களை சுபச்செய்தி சொல்லக்கூடியவராகவும் எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவே தவிர நாம் அவர்களை அனுப்பவில்லை என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒரு வசனத்திலே சொல்லுகிறார். தீயதை செய்தால் பாவம் கிடைக்கும், பாவம் செய்தால் நரகம் கிடைக்கும் என்று எச்சரிக்கக்கூடியவராகவும், அதே நேரத்தில் நல்லதை செய்தால் நன்மை கிடைக்கும், நன்மை கிடைத்தால் சுவர்க்கம் கிடைக்கும், சுவர்க்கம் கிடைத்தால் இறை பொருத்தம் கிடைக்கும் என்று சொல்லி சுபச்செய்தி சொல்லக்கூடியவராகவும் எச்சரிக்கக்கூடியவராகவே தவிர நாம் அனுப்பவில்லை என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால், எச்சரிக்கக்கூடியவர்கள் எச்சரிக்கக்கூடியவராக என்கிற வார்த்தை அல்லாஹ் பின்னர்த்தி முன்னால் சுபச்செய்தி சொல்லக்கூடியவர் என்கிற அந்த வார்த்தையை முற்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால், நபிமார்களை பொறுத்த வரைக்கும் மக்களிடத்தில் அச்சம் ஊட்டுவதை விட அவர்கள் ஆசையைத்தான் முதல் முதலாக ஊட்டினார்கள். அதற்கு பிறகுதான் அவர்கள் எச்சரித்தார்கள் என்பதை நமக்கு குர்ஆன் எடுக்க நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி என்று சொன்னால், நாம் யாரிடத்தில் பேசினாலும் கூட இன்முகத்தோடு பேச வேண்டும் என்று தவிர, அதை விட்டுவிட்டு நாம் கடுகடுத்து பேசுவதோ அச்சப்படுத்துவதோ அது சாலச் சிறந்தது அல்ல என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யமன் தேசத்திற்கு கவர்னராக அனுப்புகிறார்கள். அனுப்புகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு பாடத்தை கற்பிக்கிறார்கள். சொன்னார்கள், யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, செல்கிற இடத்தில் மக்களுக்கு நீங்கள் இலகுவை ஏற்படுத்துங்கள், கஷ்டத்தை ஏற்படுத்தி விடாதீர்கள். வபஷிரு வலா துனஃபிரு, அவர்களுக்கு சுபச்செய்தி சொல்லுங்கள், அவர்களிடத்தில் நிராசை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யமன் தேசத்திற்கு கவர்னராக அனுப்பப்படக்கூடிய முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி அனுப்புகிறார்கள் என்று சொன்னால், இந்த வார்த்தையிலிருந்து நமக்கும் தெரிகிறது, நாம் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருக்கிறோமோ, பொறுப்பு உயர உயர மக்களிடத்தில் பண்போடும் பாசத்தோடும் பேச வேண்டுமே தவிர, நம்மிடத்தில் பொறுப்பு இருக்கிறது என்பதற்காக நாம் மக்களிடத்தில் கேவலமாகவோ அசிங்கமாகவோ முகம் சுளிக்கிற விதத்திலோ நாம் பேசுவது உசிதமானது அல்ல, அது நல்ல மூமினுக்கு அழகல்ல என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், சாதாரணமாக மனிதராக இருப்பார், அவர் நம்மிடத்தில் பேசுகிற பொழுது இன்முகத்தோடு பேசுவார். அவரை நாம் தேர்ந்தெடுத்து ஒரு பதவி வைத்து விட்டோம் என்று சொன்னால், அந்த பதவி பற்றி என்ன செய்யும் என்று சொன்னால், தான் என்னமோ உயர்ந்து விட்டோம் என்கிற நிலையிலே கீழே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் உதாசீனப்படுத்துவது, கேவலமாக பேசுவது, மரியாதை இல்லாமல் பேசுவது, இது என்ன எதை கொடுக்கிறது என்று சொன்னால் திமிரை ஊட்டிவிட்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே நாம் எவ்வளவு பெரிய பொறுப்புக்கு வந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உலகத்தில் வாழ்ந்தார்களோ, மக்களிடத்தில் சகஜமாக எப்படி வாழ்ந்தார்களோ, மக்களுக்கு எப்படி லேசுபடுத்தினார்களோ, எப்படி அவர்களிடத்தில் மகிழ்ச்சியோடு பேசினார்களோ, அப்படித்தான் நான் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர பதவி வந்துவிட்டது என்பதற்காக மக்களை கேவலமாக நினைப்பதோ, உதாசீனப்படுத்துவதோ, முகத்தில் அடித்தது போன்று பேசுவதோ இது நல்ல மூமினுக்கு அழகல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனால், ஒரு நோயாளி சந்திக்கிறோம் என்று சொன்னால், அந்த நோயாளி நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், அவரை பார்த்து நீ இன்னது செய்தாய், அதனால் உனக்கு இந்த நோய் வந்து விட்டது என்று சொல்வதை விட அந்த நோயாளிக்கு எதை பேசினால் அவருக்கு சந்தோஷம் கிடைக்குமோ அதைத்தான் பேச வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகிறார்கள். உம்முல் அலா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபித்தான பெண்மணி, அந்த பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு சந்திக்கிறார்கள். சந்தித்தால் அந்த பெண்மணி படுத்த படுக்கையில் இருக்கிறார், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை சந்தித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆறுதல் சொல்வது மட்டுமல்ல, சொன்னார்கள், உம்முல் அலா, கவலைப்படாதீர்கள். ஏனென்று சொன்னால், ஒரு மூமினுக்கு நோய் வருகிறது என்று சொன்னால் அது பாவத்தை போக்கி நன்மையை தருகிறது. எனவே உன் பாவமெல்லாம் கழிந்து விட்டது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நோயாளியை மனதை தேற்றுவதற்காக பெருமானார் சொல்றாங்க, ஒரு மூமினுக்கு நோய் வருகிறது என்று சொன்னால் அது அவனுடைய பாவங்கள் கழுகப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு உனக்கு நன்மையும் கிடைக்கிறது என்று பெருமானார் அவர்களுக்கு சுப செய்தி சொல்கிறார் என்று சொன்னால் இதுதான் நபி வழி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாமும் இருக்கிறோம், நோயாளிகளை சந்திக்க போகிறோம். அவனே பாதி உயிர் போய் பாதி உயிரில் வாழ்ந்துட்டு இருப்பாரு. அவர்கிட்ட போய் நல்லா இருக்கீங்களாப்பா, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா என்ன நோய்? சுகர் கொஞ்சம் வாட்டி எடுத்துச்சு அப்படின்னா நம்மால் உடனே சுகரா அந்த ஆளுக்கு இப்படித்தான் ஒன்று மாதிரி 450 இருந்துச்சு, கையை எடுத்துட்டாங்க, காலை எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த ஆளுக்கு பாதி உயிர் காவாசி உயிராக போயிடும். இன்னொரு ரெண்டு பேர் வந்தாங்க வச்சுங்களேன், 10 நாளாக மொத்தம் போயிடுவார். இப்போ எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் அந்த நோயாளியை பார்த்து கவலைப்படாதீர்கள், நோயை கொடுக்கும் அல்லாஹ் அல்லாவாக இருக்கிறான், நோயை சரி செய்யக்கூடிய அவனாகத்தான் இருக்கிறான். எனவே நோய் போக வேண்டும் என்று சொல்லி இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து நீங்கள் கேளுங்கள். ஒரு மனிதனுக்கு நோய் வருகிறது என்று சொன்னால் அது அவனுடைய பாவத்தை கழுகுகிறது, நன்மையை தருகிறது, உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படும் என்று சொல்லி நாம் அவனுக்கு ஆறுதல்படுத்தினோம் என்று சொன்னால் 10 நாள் படுக்கிற மனுஷன் 5 நாளே எழுந்து வந்துடுவார். நம்மள்ட்ட என்ன பழக்கம் அப்படின்னா, எவனுக்காவது எங்கேயாவது கையை காலை எடுத்திருப்பாங்களா, அதை சொல்லி சொல்லி இவனை வந்து சொன்னோம்னா இந்த ஆளுக்கு நல்லா இருக்கிற கையும் காலும் வராம போயிடும். அதனால யார்கிட்ட பேசினாலும் நாம் முகமலர்ச்சியோடு நல்ல செய்திகளைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர, முகம் கடுகடுத்து நாம் அவர்களிடத்தில் பேசுவதோ அல்லது அவர்கள் மனம் வலிக்கிற மாதிரி பேசுவதோ நல்ல மூமினுக்கு அழகல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு யாரிடத்திலும் பேசினாலும் முகம் கோணாமல் முகமலர்ச்சியோடு பேசக்கூடிய நல்ல புன்னகைதாரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.